நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kumbarasi சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில யாருக்காக நம்ம கஷ்டப்படுறோம்? உறவுகளுக்காகத்தான் நம்ம கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதே கஷ்டம் யாருனால வருதுன்னா அதே உறவுகளால் தான் வரும். ஸோ உறவுக்காகவும் வரவுக்காகவும், அதாவது பணத்துக்காகவும் தான் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அந்த உறவும் வரவும் ஒரு மனிதனுக்கு சரியாக அமைஞ்சிட்டா, சரியாக கிடைச்சிட்டா அந்த மனிதன் மாதிரி நிம்மதியாக யாராலும் வாழ முடியாது. ஸோ அப்படிப்பட்ட அந்த வரவையும் உறவையும் கொடுக்கக்கூடிய காரக கிரகம்னா அது குரு பகவான். அந்த உறவுலையும் வரவுலையும் நல்ல விஷயத்தை செய்யக்கூடியது குரு பகவான். அதனால தான் குரு peyarchi ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குரு peyarchi நடக்குதுன்னா எல்லாருமே நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதே போல் sani peyarchi நடக்குதுன்னா நமக்கு கஷ்டம் வருமா முதல்ல பார்த்துக்கும் அப்படின்னு நினைப்போம். ஸோ ஆனால் இந்த வருடம் guru peyarchi மூன்று ராசியில இடம் மாறுறார். எந்த வருடமும் இல்லாத ஒரு சிறப்பு, மூன்று ராசிக்கு மூன்று முறை குருவனுடைய peyarchi நடக்க போகுது. ஸோ அதை பற்றி தான் விரிவாக விளக்கமாக நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். kumbarasi சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலே நம்ம சேனலில் ஏற்கனவே sani peyarchi பலன்கள் உங்களுக்காக பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆல் அண்ட் ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். kumbarasi சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கும்ப ராசிக்கு அதிபதியான சனிவான் இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பது peyarchi அடைந்து மீனராசிக்கு போகப்போறாரு. சதய நட்சத்திரம், அந்த நட்சத்திராதிபதி யாருன்னா ராகுவான். அவர் இந்த வருடம் மே மாதம் peyarchi அடைஞ்சு உங்க ராசிக்கு kumbarasiக்கு வரப்போறாரு. ஸோ இந்த ஒரு மாற்றமே kumbarasi சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எண்ணும் போல் வாழ்க்கை என்று சொல்வார்கள். அந்த ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு பகவான். ஸோ பல காரியங்களில் நீங்கள் நினைச்சது நடக்க போகுது, பல வருடமாக நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்க போகுது இந்த வருடம். காரணம், ராகு உங்களுடைய ஜென்மத்தில் வர்றதுனால உங்களுடைய நட்சத்திராதிபதியை உங்கள் ராசிக்கு வர்றார். சரிங்களா? இந்த ஒரு நேரத்தில் அது எப்படி வரும், அதற்குண்டான வழி எப்படி பிறக்கும், அதைத்தான் குருவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். குரு எங்க இருக்கிறார் அப்படின்னா உங்களுடைய kumbarasiக்கு நான்காம் வீடு ரிஷபம், ரிஷபத்தில் இருக்கிறார் இந்த குரு பகவான். மே மாதம் பதினைஞ்சாம் தேதி அதிகாலை ஒரு இரண்டரை மணிக்கு இந்த குருவான் peyarchi அடைஞ்சு மிதுன ராசிக்கு போறார். உங்களுடைய கும்பத்திற்கு அது ஐந்தாம் வீடு. அப்போ ஐந்துக்கு செல்லக்கூடிய குருவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய kumbarasiயில பதியும். சரிங்களா? ஸோ அப்படி பதியும் பொழுது உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகு அங்கே இருப்பார். ஸோ நட்சத்திராதிபதியான ராகுக்கு குரு பார்வை கிடைக்கும். அப்போ குரு பார்வை கிடைக்கும் போது மேலும் அதிவேகமாக பல காரியங்கள் உங்களுக்கு நடக்கும், நீங்க எதிர்பார்த்தது கிடைக்கும். அதுல முதல்ல சொல்லக்கூடிய சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு Kulanthai bakiyam கிடைக்கும். அடமானத்தில் போன தங்க நகையை மீட்டெடுக்க முடியும். புதிதாக தங்கம் வாங்குறதுக்கு yogam கிடைக்கும். அல்லது புதிய கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு yogam இருக்கும். அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு சுபகாரியம் செய்யணும், பிள்ளைகள் வழியில் ஒரு கடமையை முடிப்பீங்க, பிள்ளைகள் வழியில் ஒரு சந்தோஷமான நிகழ்வு உங்களுக்கு ஏற்படும். இதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வருடத்தை இதெல்லாம் நடக்கும், தாராளம் எதிர்பார்க்கலாம். அதே போல் உங்களுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும். ஒரு பதவி, பட்டம், சமூக சேவை செய்யக்கூடிய இடங்கள்ல ஒரு கௌரவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் பேங்க் போன்ற துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதில் புதிய பதவி வாய்ப்பு, ப்ரொமோஷன் கிடைக்கும். அந்த வழியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவங்களுக்கு அதில் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. அதில் வருமானம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே குரு பகவான் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி peyarchi அடைஞ்சு எங்கே போறாருன்னா கடகராசிக்கு போறாரு. ஏன்னா வக்ரம் அடைந்து அந்த குரு நகர்றாரு. ஸோ குருவுடைய வக்ரம் அப்படி டோட்டலாக நிறைய விஷயங்களை மாற்றும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் குருவன் வக்ரம் அடைந்தால் உச்சம் அடைவார். அந்த உச்ச வக்ரம் எது வரைக்கும்? நவம்பர் பதினொன்று வரைக்கும் அங்கே கடகராசியில் தான் இருக்க போறாரு. ஸோ அப்படி அது ஆறாம் வீடாக உங்களுக்கு அமையுது கும்பராசிக்காரங்களுக்கு. அப்போது இந்த வருடம் இந்த அக்டோபர் காலத்துக்கு அப்புறம் இந்த புதிய கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறதுல கொஞ்சம் கவனம் தேவை. அதில் கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை. வேலையில் ஒரு அதிரடியான மாற்றங்கள் வரும். ஸோ அது எழுத்துப்பூர்வ உத்தரவாதம் வர்றதட்டிக்கும் யாரையும் வாய் வார்த்தையில் நம்பி ஒரு வேலையை மாற்றுறது செய்யறது பண்ணிட வேண்டாம். சரிங்களா? எழுத்துப்பூர்வமான விஷயத்தில் வேலை பார்க்கக்கூடியதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். ஆனால் வெளிநாடு யோக வாய்ப்புகள் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனிகளில் ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ முக்கியமாக எதிரிகள் பிரச்சனை கொஞ்சம் ஓயும் அடங்கும். அதில் ரொம்ப நல்லது நடக்கும் உங்களுக்கு. அதே போல் இந்த குடும்பத்தில் சில பேர் தேவையில்லா தகாத கெட்ட பழக்க வழக்கம் அல்லது தவறான நபர்களை தொடர்பு அல்லது தவறான நபர்களை தலையீடு உங்கள் குடும்பத்தில் இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் பிரச்சனை இருக்கும். அப்படிப்பட்ட அந்த எதிரிகள், துரோகிகள், கெட்ட பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அல்லது உங்களை சார்ந்த உறவுகளுக்கு இருந்தாலும் சரி, அந்த உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது களை தெரியப்படும். அந்த தவறான கெட்ட பழக்க வழக்கம் அல்லது தவறான நபர்கள் விலகுவார்கள். இது அந்த குரு வக்ரத்தினால நடக்கக்கூடிய ஒரு நன்மை. தேவையில்லாத உடல்நிலை பிரச்சனைக்கு தேவையில்லாத ஒரு மருத்துவத்தை எடுத்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை சிக்கிக்குவீங்க, அதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் உடல்நிலை பிரச்சனையில கவனம் தேவை. மருத்துவம் எடுக்கக்கூடிய விஷயத்திலையும் கவனம் தேவை. ஓகேங்களா? நவம்பர் பதினொன்னுல அதே குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் மிதுன ராசிக்கே வர்றாரு. அப்போ இந்த வருஷம் ரிஷபத்தில் இருக்கிறாரு, ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறாரு, மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு மாறுறாரு, கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு வர்றாரு. ஸோ நவம்பர் பதினொன்று மீண்டும் மிதுனத்துக்கு வர்றாரு. இந்த வருஷம் முடியும் வரை அவர் குருபகவான் மிதுனத்திலேயே தான் இருக்க போறாரு. ஸோ எப்படி பார்த்தாலும் அந்த குருவானுடைய மூன்று வீடு peyarchi. ஓகேங்களா? அப்போது சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் ஒரு நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கும்பத்துக்கு நான்காம் வீடு ரிஷபம், அங்கே இருக்கிறார் குரு பகவான். அப்போது வீடு வாங்குவது, கட்டுவது, வீடு சம்பந்தமான பிரச்சனைகள், நில சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கொடுத்துட்றாரு குரு பகவான்.
படிப்பு விஷயத்துல ஒரு கேரண்டியான ஒரு நல்லதை நடக்க வைக்க போறாரு. படிப்பை முடித்து கொடுப்பார் இந்த குரு பகவான். படிப்பு விஷயத்துல ஸ்கோர் பண்ணிடுவீங்க, எடுத்த பார்த்த மார்க் கொடுத்துருவார். அடுத்து நாலாம் வீட்டுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அவர் peyarchi அடைகிறாரு. ஓகேங்களா? மிதுனத்துக்கு peyarchi அடைகிறாரு. அப்போ பிள்ளைகள் விஷயத்துல, காதல் விஷயத்துல, புதிய பதவி வாய்ப்பு விஷயத்துல ஒரு நன்மைகளை கொடுத்துடுறாரு இந்த குரு பகவான். அடுத்து ஆறாம் வீட்டுக்கு போறாரு. அப்போ எதிர்பார்த்த இடத்துல ஒரு கடன் உதவி கிடைக்கும். சரிங்களா? ஸோ பண விஷயத்துல, கடன் விஷயத்துல, ஒரு வேலை விஷயத்துல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு அந்த குருவான் கொடுத்துடுறாரு. ஸோ இப்படி இந்த மூன்று ராசிக்கும் peyarchi அடையக்கூடிய குருபான் உங்களுடைய நட்சத்திர ராகுவுக்கு பார்வையை செலுத்துகிறார். எப்போ? மிதுன ராசியில் இருக்கும் பொழுது. அப்போ ஒன்பதாம் பார்வை கும்ப ராசிக்கும் கிடைக்குது, கும்ப ராசியில் இருக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திர ராகுக்கும் கிடைக்கிறது. அந்த ராகு எப்போ peyarchi அடைஞ்சு கும்ப ராசிக்கு போறாருன்னா மே மாசம். guru peyarchi நடந்த கொஞ்ச நாளே டக்குன்னு ராகு peyarchi நடந்துரும். ஓகேங்களா? ஸோ ராகுவானுக்கு அந்த குருவுடைய பார்வையும் கிடைச்சிரும், ராசிக்கும் கிடைச்சிரும். அப்போது கண்டிப்பாக ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படின்னு சொல்கிற மாதிரி உடல் ரீதியான ஆரோக்கியம், பணவரவு ரீதியான ஆரோக்கியம் ரெண்டுமே கிடைக்கும். ஸோ உடல் ரீதியான பிரச்சனைகள் தீரணும்னா அதுக்கு சரியான முறையில் மருத்துவம், உணவு போன்ற விஷயங்கள் கிடைக்கணும், அதை கிடைக்க வச்சிருவார். மன ரீதியான பிரச்சனை தீரணும்னா உறவுகள் நல்லா அமையணும், அந்த உறவுகளுடைய மனமாற்றம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ குருவுடைய பார்வையால் ராகுக்கு கிடைப்பதால் கண்டிப்பாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியமும் மனநிலை சம்பந்தமான பிரச்சனைகளும் இரண்டுமே தீர்ந்து நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போவது உறுதி. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன ஜென்மத்தில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் பணப்பழக்கம் அதிகமாகும், பயணங்கள் அதிகமாகும். மேலும் அதே நேரத்தில் அந்த ஏழுல கேது இருக்கிறனால வாழ்க்கை துணைக்கு உடல்நிலை பிரச்சனை, கொஞ்சம் கொஞ்சம் சங்கடங்கள் வரலாம், மருத்துவ செலவு வரலாம். இது மட்டும்தாங்க. ஸோ பயணமும் அலைச்சலும் டிராவலும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதை கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு நேரத்தில் காளி அல்லது துர்க்கை அம்மனுடைய வழிபாடுகள் தவறாமல் பண்ணுங்க, மேலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஸோ நல்லது. நாம் இன்றைய கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.